ம்
ஆல்
ம்
வேர்ல்டுல இருக்கிற அத்தனை பேர்லயே எடுப்பான்.
ம்
இந்தியால இருந்து எடுக்கிறது இல்ல 5% கூட எடுக்க மாட்டான்.
ம்.
அவ்வளவுதான் நான் உங்ககிட்ட ஓப்பனா சொல்லிடுறேன்.
எதுக்கு நான் இந்தியாங்கிறது எதனால என்னது எதுவும் வாண்டட் கண்ட்ரி ஆகி போச்சா கனடாவில்? ஏன் எடுக்கிறது?
இல்ல இல்ல, அதுக்கு வந்து நிறைய ரூல்ஸ் இருக்குங்க.
ம்
அவன் வந்து நிறைய இங்க ரூல்ஸ் பிரகாரம் தான் இவன் ஃபாலோ பண்றாங்க.
ம்
இங்க வந்து சில ரூல்ஸ் இருக்கு. பக்கத்துல ஏட்டி இருக்கு, பக்கத்துல வந்து அர்ஜென்டினா இருக்கான், பக்கத்துல கிரீக்காரன் இருக்கான், அதுக்கு பக்கத்துல இத்தாலியன் இருக்கான், அது பக்கத்துல வந்து ஜெர்மன் இருக்கான், ரஷ்யா இருக்கான், எல்லா நாடும் ஆஸ்திரேலியா இருக்கான், எவ்வளவு நாடும் இருக்கிறாங்க.
ம் ம்.
எல்லா நாட்டு மக்களும் கனடா அமெரிக்கா மேல ஒரு கிரேஸ்.
ஆமா, இஸ்ரேல் கூட இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு நாடான ஒரு பொருளாதார நாடான இஸ்ரேல் கூட அதிகமாக இங்கதான் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
இஸ்ரேல் தான் இங்க முக்காவாசி ஜூவஸ் தான் அமெரிக்காவும் கனடாவையும் ஆள்றது.
ஆமா.
ஜூவஸ் பீப்புள் தான், அவங்க தான் எக்கனாமிக்கல்ல கனடாவும் அமெரிக்காவும் ஆள்றது. ஏன் இப்ப வந்து இன்னைக்கு நாளைக்கு அரபி பீப்புள் கூட வந்துட்டானுங்க.
ம் ம்
பிசினஸ் விசான்னு சொல்லிட்டு அரபி பீப்புளா இறங்குறான். சவுதியில இருக்கிற பிகஸ்ட் பணக்கார ஷேக் முதல்ல இருந்து கனடா அமெரிக்காக்குள்ள இன்வெஸ்ட் பண்றான், வந்துடுறான்.
ம். சரிண்ணா, இப்ப எதனால வந்து நமக்கு வந்து மிகவும் கடினமான ஒரு இலக்கா இருக்கு?
இப்படி
எதனால?
ஏன்னா இந்தியன்ஸ்னாலுமே அவன் வந்து சில காரியங்களை கேட்கறான்.
ம்
பல பல திட்டங்கள் இருக்கு.
ம்
என்ன அவனுடைய ரூல்ஸ் பிரகாரம் எல்லா ஃபைலும் நீங்க கொடுத்தீங்கன்னா கரெக்டா எடுத்துக்குவான்.
ம்
அந்த ஃபைல் தான் நம்ம இந்தியன்ஸ் கிட்ட அவ்வளவு இருக்காது, சரியா ஃபார்மேட் இருக்காது. ஒரு பக்கம் எல்லாம் இருந்து பண பிரச்சனை இருக்கும், ஒரு பக்கம் ஃபைலுங்க எல்லாம் பணம் நிறைய இருந்தும் சில ஃபைலுங்க சரியா இருக்காது.
ம் ம் ம்
சில நேரத்துல சில பேர் பெண்டிங், ஏன்னா நிறைய பேர் ஏமாத்துருவாங்க ஏஜென்ட்ஸுங்க. நிறைய ஃபேக் ஏஜென்சி டெல்லியில இருக்கு.
ம்.
அப்படியே திட்டம் கனடியன் இமிகிரேஷன் போலவே டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அனுப்புவான்.
ஆமாண்ணா, இப்போ வட மாநிலங்கள்ல வந்து விசா அடிச்சு கொடுக்குறாங்க. விசாவே ஒரு கனடா விசாவே அடிச்சு கொடுக்குறாங்க, பிரிண்ட் பண்ணி பாஸ்போர்ட்ல ஒட்டி கொடுக்குறாங்க.
ஆமா, அதெல்லாம் ஃபேக்குங்க. அதை நீங்க என்ன அந்த மாதிரி
சரிண்ணே. இல்ல இல்ல, இப்ப இத வந்து ஏன் இந்திய அரசாங்கம் வந்து இதை கண்டுகொள்வதில்லை? யாரு இந்தியா தானே அடிக்குது.
அதெல்லாம் சைபர் கேப்ல கொடுக்குறாங்களே, கொடுத்தா பிடிக்கிறானே. இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்காங்க.
ஆ.
நண்பருடைய மகனுக்கு ஒன்டாரியால இருக்கிற ஒக்ஸ்வா என்ற கம்பெனியில இருந்து டெல்லி லோக்கல் அட்ரஸ் கொடுத்து, உன்னுடைய ஒர்க் பர்மிட் ரெடியா இருக்கு, இவ்வளவு ரூபாய் உன்னுடைய பிசினஸ் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் அனுப்பு, உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் கொடு அப்படின்னு சொல்லி அனுப்பும் போது அவன் பயந்து என்கிட்ட கேட்டான்.
ம் ம்
கேட்கும் போது நான் சொன்னேன், இது local number, Delhi number, local India number, நீ என்ன செய்யற, மெட்ராஸ்ல இருக்கிற கத்திப்பாரா ஜங்ஷன்ல இருக்கிற கவுன்சிலேட்ல போய் இதை காட்டி இது இருக்குதா உண்மையான்னு.
ம் ம்
அதுக்குள்ள என்கிட்ட அந்த அட்ரஸை போட்டு பார்த்தா இங்க வந்து அந்த அட்ரஸ் இருக்கு, பட் ஆனா அந்த கம்பெனி உள்ள அப்ரூவல் ஆனது இல்லை.
ம்
ஆனா அங்க போய் பார்க்கும்போது பயஸ் நீ சொன்னது 101% இது ஃபேக்கு தான்.
ம்
அவங்க சொன்னாங்க இது மாதிரி ரூலே இல்ல, எல்லாமே எல்லாம் இல்ல, இதுல ஒர்க் பர்மிட்டே இல்ல இது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம். இல்ல இப்ப எங்களுடைய நாங்க இந்தியாவுல, அதாவது இந்தியாவுல எனக்கு இந்தியாவை விட்டுருங்க, எனக்கு வட இந்தியாவை பத்தி எனக்கு கவலை இல்லை.
அதுதான் மாறி.
பொதுவா நம்மளுடைய பேச்சு வந்து தமிழர்களுக்கான மட்டும்தான். நான் அதாவது நார்த் இந்தியன்ஸ்க்கு வந்து நமக்கு தேவையில்லை, அது வந்து நான் வெறுக்கிறேன். இப்ப பொதுவா தமிழகத்துல இருக்கக்கூடிய நமது இளைஞர்களை வந்து வடநாட்டுக்காரர்கள் வந்து அதிகமாக ஏமாத்துறாங்க. வடநாடுகள்ல வந்து 1000% ஏமாத்துறாங்க.
என்னங்க
இதை நீங்க ஒத்துக்கொள்வீர்களா?
எது புரியல கேட்கறது?
இல்ல, வடநாடுகள்ல கிட்டத்தட்ட பொதுவா வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பாம்பேல, குஜராத்ல, அதுக்கப்புறம் பஞ்சாப்ல, அதுக்கப்புறம் டெல்லியில எல்லாம் பாத்தீங்கன்னா சந்துக்கு சந்து வந்து நம்ம ஊர்ல சாராய கடை மாதிரி வச்சிருக்காங்க. தொடர்ந்து எல்லா பகுதிகளிலுமே அவங்களே விசா அடிச்சு கொடுக்கறது.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து உங்களை டெல்லிக்கு கூட்டு போறோம், டெல்லிக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஹோட்டல்ல தங்க வச்சுட்டு நாங்களே வந்து எம்பசிக்குள்ள போய் செட்டிங் பண்ணி உங்களுக்கு அடிச்சு உள்ள எடுத்து வந்து கையில கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி 3 லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
அதெல்லாம் கஷ்டங்க. இல்லைங்க, அதெல்லாம் ஃபேக்குங்க. நிறைய பேர் ஏமாந்து உட்காந்துக்கிறாங்க.
ம்
இங்க வரல. ஸ்டூடெண்ட் விசா மட்டும் எலிஜிபிலிட்டி இருக்குங்க.
ம்.
நார்த் இந்தியால இருந்து வர மக்கள் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஸ்டூடெண்ட் விசால தான் வந்திருக்காங்க. ஈவன் தோ கல்யாணம் ஆகி புள்ள பெற்றவங்க கூட ஸ்டூடெண்ட் விசால தான் வரானுங்க. அந்த மாதிரி படிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு இங்க உள்ள வரானுங்க.
சரிங்கண்ணா,
6 புள்ளி மார்க் எடுத்து 6.
சரிங்கண்ணா. இப்ப நீங்க வந்த இப்போ 7 வருஷத்துல கனடாவுல ஒர்க் பர்மிட்ல உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் வந்திருப்பாங்க?
எனக்கு ஒர்க் பர்மிட்ல இது வரைக்கும் யாரும் வந்ததே தெரியல.
உங்களுக்கு தெரிஞ்சு நான் ஒருத்தன் வந்திருக்கேன், அதை ஞாபகப்படுத்திக்கிறேன்.
ஆமா, நீங்க வந்திருக்கீங்க. ஆனா அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஒர்க் பர்மிட். எஸ் எஸ், டாடா கன்சல்டன்ட்ல இருந்து வந்திருக்காரு ஒருத்தர்.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து ஏன் எங்க சகலே ஒர்க் பர்மிட்ல தான் வந்தாரு. 25 வருஷம் அது இப்ப வந்தவர்.
இல்ல இல்ல, அவரு வந்து 25 வருஷம் கதை எங்களுக்கு வேண்டாம்.
அவர்
இப்ப நீங்க வந்து 7 வருடத்துல எத்தனை பேர் நீங்க பாத்திருக்கீங்க?
நான் பார்த்தது வந்து உங்களை ஒண்ணு, அப்புறம் வந்து இன்னொரு 3-4 பேர் பார்த்திருக்காங்க ஒர்க் பர்மிட்ல வந்திருக்காங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து ஸ்டூடெண்டா வந்து ஒர்க் பர்மிட் மாத்திக்கிறவங்கள பார்த்திருக்கேன்.
ம்
பட் ஆனா ஒர்க் பர்மிட்லயே வந்தது வந்து ஒரு 4-5 பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. இங்க டவுன் டவுன் ஏரியால இருக்காங்க, வந்திருக்காங்க.
ம் ம் ம்
அவன் எல்லாம் வந்து ஐடி குரூப்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு.
ம்
இன்னொருத்தர் வந்து ஒர்க் பர்மிட்ல வந்து தஞ்சை ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காங்க ஒரு 4 பேரு.
ம்.
இன்னொரு ஒருத்தர் வந்து ஆமா சிலர் ஆமா ஒரு சில பேர் நிறைய பேர் பாரு வந்திருக்காங்க, ஒர்க் பர்மிட்ல வந்திருக்காங்க.
சரிண்ணே, இப்ப ஒரு வந்திருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5 பேரு,
ஏன்னா கான்பிடென்ட் எல்லாம் எப்படின்னா ஆமா 5-6 பேர் இருப்பாங்க.
5-6 பேர் 7 வருஷத்துல நீங்க ஒரு 6 பேர் தான் நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
ஆமா.
சரி, இப்ப கனடாவுக்கு ஒர்க் பர்மிட்ல வரணும்னா இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு ஏஜென்சி இருக்கு, 40,000 ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா உங்களை கொண்டு போய் இறக்கிடுறோம், அதற்கப்புறம் வந்து நீங்க அங்கேயே சம்பளத்தை கழிச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்படி ஒரு விதமா வந்து பண்றாங்க. அங்க போய் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு விதம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, முதல்ல ஒரு 20,000 ரூபாய் இன்சூரன்ஸ் கொடுத்துருங்க, இந்த 20,000 ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டிருங்க, அதற்கப்புறம் நாங்க வந்து உங்ககிட்ட வந்து ஒரு 1 லட்ச ரூபா வாங்கிடுவோம், அந்த 1 லட்ச ரூபா வாங்கி வச்சுப்போம், இந்த 20,000 ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டுவீங்க, அப்புறம் உங்க பேர்ல வந்து ஒரு 2 லட்ச ரூபா பணம் அந்த பேங்க்ல போடணும், அதுக்கும் எங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் கொடுத்துருங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு உங்களை அனுப்பிச்சிருவோம், உங்களுக்கு வந்து $3,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் ஃபேக். நான் ஒரே வார்த்தை சொல்லிடுறேன், அத்தனையும் டூப்ளிகேட், ஃபேக் பணம்.
இல்ல நீங்க அப்படியெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா எங்க தமிழர்களுக்கு புரியாது. ஒரே வாரத்துல நீங்க டூப்ளிகேட்னா நாங்க ஏன் டூப்ளிகேட், எதுக்கு டூப்ளிகேட்னு கேட்போம்.
ஏமாங்க இது நடைமுறையில இல்லைங்க, சாதிக்கம் இல்ல. எப்படி அது ப்ரூஃப்?
ம்
ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரில வர்ற அது என்ன துபாயா இல்ல மிடில் ஈஸ்ட், அங்க கூட இப்ப எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
இப்ப வந்து ஒர்க் பர்மிட்னா இப்ப கவர்மெண்ட் கிட்ட அவன் என்ன அப்ரூவல் வாங்கியிருக்கானா, அந்த ஏஜென்சி கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்கினா எந்த கம்பெனில இருந்து உனக்கு ஆஃபர் லெட்டர் வந்திருக்கு, அந்த ஆஃபர் லெட்டர் காமிச்சாதான் நீங்க பணத்தை கொடுக்கணும்னு சொல்றான்.
ம் ம்
இப்போ ஏஜென்சிங்க கிட்ட ஆஃபர் லெட்டர் வாங்கும் போது இனிஷியல் கொடுக்கும் போது ஃபைலிங் மூவ் பண்ணும் போது 5,000 10,000 20,000 அது நோ ப்ராப்ளம்.
ம் ம்.
ஹெவி அமௌண்ட் கொடுக்கும் போதோ கொடுக்குறீங்கன்னா இவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறேன்னா ஆஃபர் லெட்டர் வேணும். ஆஃபர் லெட்டர் யாருக்கிட்ட இங்க இருந்து ஆஃபர் லெட்டர்
சரி, இப்பதான் ஆமா உங்ககிட்ட நான் இந்த செய்தியும் சொல்ல மறந்துட்டேன். ஆஃபர் லெட்டர் எடுத்தோன்னு கையில கொடுத்துட்றாங்களே, அவங்க யாரு என்னங்க என்ன என்ன பண்றாங்கன்னு தெரியாது. ஒரு ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு போயிடுது. அந்த ஆஃபர் லெட்டர் இல்ல, அந்த ஆஃபர் லெட்டர் எனக்கு அனுப்புறாங்க, ஆனா இந்த ஆஃபர் லெட்டரை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது வந்து ஆஃபர் லெட்டர்
அது எந்த கம்பெனி என்ன ஆஃபரு யாருக்கும் தெரியாது, ஏதோ ஒரு அட்ரஸ் இருக்கு.
ஆஃபர் லெட்டர் நம்ம கூட நீங்க கூட இப்ப நிறைய பேர் இப்ப என்ன பண்றாங்க, ஆன்லைன்ல உட்காந்துக்கிட்டு சம் எக்ஸ் கம்பெனியை வச்சு ஆஃபர் லெட்டர் ப்ரிப்பேர் பண்ணிடுறான் அவனே.
ம்
ஆனா அவனுக்கே தெரியாது அந்த கம்பெனி இருக்குதா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியாது, ஆனா இருக்கிற மக்களுக்கும் தெரியாது.
ம்
ஆஃபர் லெட்டரை ப்ரொடியூஸ் பண்ணி ஆஃபர் லெட்டர் வந்துடுச்சு உனக்கு இவ்வளவு ரூபாய் சேலரின்னு சொல்லிட்டு ஆஃபர் லெட்டர் காட்டி பணத்தை மணலியில கூட நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்காங்க.
ம்
நீங்க இந்த மாதிரி இல்ல, மணலிலேயே இருக்காங்க நிறைய டிராவல் ஏஜென்ட்டுங்க.
ம்
அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சில முஸ்லிம்ஸ் பாய் எல்லாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஆஃபர் லெட்டரை காமிச்சு பணத்தை ரெடி பண்றாங்க. பண்ணிட்டு அவங்களால முடியாத தருவாயில தான் என்கிட்ட ஒரு 4 கேண்டிடேட் நிக்குது இப்போ வந்திருக்காங்க.
ம்
இது எப்படியாவது பண்ணி கொடுக்க முடியுமா? ஆனா ஃபைல் எல்லாம் இருக்குது. ஆனா ஆல்ரெடி ஆஃபர் லெட்டர் கொடுத்து காசு வாங்கிட்டாங்க, 1.5 லட்சம் 2 லட்சம் சொல்லி வாங்கிட்டாங்க அந்த ஏஜென்சி.
ம் ம்
இப்ப அந்த ஆஃபர் லெட்டர்ல ஆஃபர் லெட்டர் உண்மையா பொய்யான்றது கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா எம்பாசிக்கு போகணும்.
ம்
எந்த லெட்டர், ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ்ஏனா யூஎஸ்ஏ ஆஃபர் லெட்டர்னா யூஎஸ் எம்பாசிக்கு போகணும்.
சரி.
கெனடியன் எம்பாசினா கெனடியன் எம்பாசிக்கு போயிட்டு இந்த ஆஃபர் லெட்டர் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஆஃபர் லெட்டர் இந்த மாதிரி கம்பெனி கனடால இருக்கா, இது அப்ரூவலான்னு கேட்டா அவன் உடனே
இல்ல உங்களை எம்பசிக்குள்ள விட்டா தானே நீங்க போவீங்க ஆஃபர் லெட்டர் எடுத்துக்கிட்டு. உங்க
இல்லைன்னா ஆன்லைன்ல செக் பண்ணிடலாம்.
ஆன்லைன்ல எப்படி செக் பண்றது?
ஆன்லைன்ல நீங்க உட்காந்து எம்பாசில போயிட்டு கெனடியன் இமிகிரேஷன்ஸ் போட்டுட்டு நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கி கால் நம்பர் வரும்.
ம்
கால் நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆஃபர் லெட்டர் இந்த மாதிரி கம்பெனின்னா அவன் என்கொயரி கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகணும்.
ம்
ஆன்லைன்ல உட்காந்து செக் பண்ணிட்டு போயிடலாம். அப்படிதான் போனேன்.
ம்.
எங்க ஃப்ரெண்டுனுடைய அவங்க அதான் ஃப்ரெண்டுனுடைய ஃப்ரெண்டு அப்படிதான் போக சொன்னேன்.
இல்ல அதுதான் இப்ப வந்து அந்த ஆஃபர் லெட்டர் எடுத்துக்கிட்டு வச்சு ஆன்லைன்ல கூகுள்ல போயிட்டு நம்ம www.cic.gc.ca website உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய எந்த, அதாவது இன்னைக்கு சென்னைனா சென்னை, டெல்லினா டெல்லி, பெங்களூர்னா பெங்களூர், அங்க இருக்கக்கூடிய விஎஃப்எஸ்க்கு போலாம் இல்லையா?
எங்க வேணாலும் போலாங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஈஸியான மெத்தடுங்க.
ஆ.
அதுக்கெல்லாம் கூட தேவையில்ல.
ம்.
கெனடியன் இமிகிரேஷன்ஸ் போட்டாலுமே ஆட்டோமேட்டிக்கலி வெப்சைட்டுக்குள்ள அந்த கூகுள்ல வந்துடும்.
சரி. ம்
போட்ட உடனே எல்லாம் வந்துடும்.
ம்
டெலிஃபோன் நம்பர் வாங்கி பேசுனா கண்டிப்பா பேசுவாங்க, யாரும் இல்லைன்னா என்கொயரியில பேசுவாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு போர்ஜரி ஒரு ஆஃபர் லெட்டர் ஒன்று வந்திருக்குது, அது உண்மையா பொய்யா எனக்கு சொல்லுங்கன்னா அவன் என்ன சொன்னா ஸ்கேன் பண்ணி காட்டுங்கன்னா ஸ்கேன் பண்ணி அவன் வெப்சைட் கொடுப்பான். அந்த ஆஃபர் லெட்டர் கம்பெனி ஸ்கேன் பண்ணாலுமே அது உண்மை பொய்யான்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்
இது இருக்கு.
ம்
ரெண்டாவது, அந்த கம்பெனி உண்மையிலேயே நடந்து இவனுக்கு தான் இந்த கம்பெனி ஆஃபர் லெட்டர் கன்ஃபார்மா இருக்குதுன்னு சொன்னா, முதலாவது அந்த ஆஃபர் லெட்டர் வந்து பணம் வாங்கிட்ட மறுநாள் அவனுடைய இவருடைய அப்ளிகேஷன்ஸ் அத்தனையும் அந்த கம்பெனில இருந்து எல்லா டீட்டெயில்ஸும் வரணும்.
ம் ம்.
அதுக்கு ஆஃபர் லெட்டர் வந்த மறுநாள் தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி அப்ரூவல் கிடைக்கும் இமிகிரேஷன்ல இருந்து.
இல்ல இப்போ முதல்ல ஜாப் இன் the bank போடுவாங்களா இல்ல எடுத்த உடனே ஆஃபர் லெட்டர் கையில கொடுத்துருவாங்க?
விசா ப்ராசஸிங் இல்ல எங்கெல்லாம் ஜாப் இங்க இப்பத்தி ரூல் பிரகாரம் நான் இப்ப எல்லாம் மாத்திட்டாங்க. இப்ப ஒர்க் பர்மிட் எல்லாம் என்ன இந்த மாதிரி திருட்டுங்க நிறைய ஆன்லைன்ல இருந்து இப்படி போர்ஜரி நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப கனடியன் இமிகிரேஷன் என்ன பண்ணிருக்கான், ஜாப் பேங்க்ல கிரியேட் பண்ண சொல்லிட்டான்.
ம் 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 ம்
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கனடால இந்தியால எனக்கு முனுசாமின்னு ஒருத்தரை எடுக்கணும், என் சொந்தக்கார பையனை எடுக்கணும்.
ம் ம்
அவன் நான் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன்.
ம்
நான் அந்த ஹோட்டல்ல இருந்து என் முனுசாமியை நான் எடுக்கணும்னா நான் என்ன பண்ணணும், முதலாவது இங்க வந்து நான் ஜாப் பேங்க்ல கிரியேட் பண்ண $750 கட்டணும்.
ம். ஆ.
$150 கட்டி ஜாப் பேங்க்குள்ள கிரியேட் பண்ணி ஜாப் பேங்க்ல என் கம்பெனியை வந்து என்னுடைய ஹோட்டல்ல உள்ள போட்டு எனக்கு ரெக்யூர்மெண்ட் ஃபார் குக் தேவைப்படுதுன்னு சொல்லி அலௌன்ஸ் பண்ணணும்.
ம் ம்
அந்த அலௌன்ஸ் வந்து 4 weeks to 8 weeks அந்த ஜாப் பேங்க் இருக்கணும்.
ம்.
நீங்க வேணா பாருங்க, எல்லா ஜாப் பேங்கை செக் பண்ணுங்க. 30 days 50 டேஸ்க்கு முன்னால போஸ்ட் பண்ணுது, 50 டேஸ்க்கு மேல போஸ்டட் பண்ணுது, இப்படின்னு வரும்.
இல்ல இந்த ஜாப் பேங்க வந்து நம்ம ஊர்ல உட்காந்து பார்க்கலாமா ஆன்லைன்ல?
பார்க்கலாம்.
ம்.
நீ அந்த மாதிரி கொடுத்து பார்க்கலாம்.
அதாவது கனடியன் வெப்சைட்ல போயிட்டு நம்ம www.gic.gc.ca.
ஜாப் பேங்க், Job bank பார்க்கலாம். அந்த ஜாப் பேங்க்ல முனுசாமின்ற பேரை நாங்க எங்களுக்கு அப்ளிகேஷன் வரும்போது நான் இங்க கிரியேட் பண்ணுவேன்.
ஆ. ம்.
லாயர் கிட்ட கொடுத்து கிரியேட் பண்ணி அவனோட அப்ளிகேஷன் உள்ள போட்டுருவேன்.
ம்.
போட்டுட்டு ஜாப் பேங்க்ல கிரியேட் பண்ணி போட்டுட்ட பிறகு அவருடைய அப்ளிகேஷன் இதை பார்த்த உடனே இந்த எங்க ஹோட்டலுக்கு அவர் ஒரு அப்ளிகேஷன் வருது இல்லை, அந்த அப்ளிகேஷன்ல நான் வச்சுக்குவேன்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முனுசாமின்ற ஒரு அப்ளிகேஷன் என்கிட்ட வந்துச்சு, பிரேம்ன்ற அப்ளிகேஷன் என்கிட்ட இருக்குது, குணசேகர் அப்ளிகேஷன் இருக்கு, எல்லாரும் போடுவாங்க.
ம். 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 ம்.
இதுல அப்ளிகேஷன் மொத்தம் ஒரு 15-30 அப்ளிகேஷன் வந்தாச்சு. இதுல நான் பார்த்துட்டு செலக்ட் பண்ணி முனுசாமி தான் எனக்கு தேவைன்னு சொல்லி எடுத்து, இவர் இந்தியால தான் இருக்கிறாரு குக்கு.
ம்.
அப்போ ஆனாலும் ஒரு கொஸ்டின் கேட்பான் இமிகிரேஷன்ல, என்னன்னு கேட்பான், ஏன் லோக்கல்ல இருக்கிற குக்கு எடுக்கல, எதுக்கு கனடா இந்தியால இருந்து எடுக்கிற அப்படின்னு கேட்பான்.
ம்.
அப்ப அவன் சொல்லுவேன், நான் எனக்கு என்னுடைய இந்தியன் குசனி இந்தியனுடைய சைட் இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு அதை ஃபுல் டீட்டெயில்.
ம்.
அதுக்கு தான் லாயர், அதுக்கு தான் லாயர்.
இல்லண்ணா இப்போ இல்ல நான் ஒரு குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். இப்போ ஜாப் இன் the bank ஊர்ல இருந்து நம்ம ஃபைல் பண்ண முடியுமா? இப்ப யாராவது போஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க கூகுள்ல வந்து, இப்ப நம்ம தேடுறோம் ஜாப் இன் the bank கனடான்னு.